அரசு ஊழியர்களுக்கு தமிழக அரசு சார்பாக பல்வேறு சலுகைகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அரசு ஊழியர்கள் மக்களுக்கும் அரசுக்கும் பாலமாக இருக்க வேண்டும். எனவே அரசு ஊழியர்களுக்கு தமிழக தலைமைச் செயலாளர் முக்கிய உத்தரவை பிறப்பித்துள்ளார். அரசு சார்பாக எந்த திட்டங்கள் அறிவித்தாலும் அது அடித்தட்டு மக்களை சென்று சேர்வதற்கு அரசு ஊழியர்களின் பங்கு முக்கியமானது. அந்த வகையில் அரசு ஊழியர்கள் தங்கள் பகுதியில் உண்மையாக பாதிக்கப்பட்ட மக்களை கண்டறிந்து திட்டங்களை சேர்க்க வேண்டும். இந்த நிலையில் அரசு ஊழியர்களுக்கு தலைமைச் செயலாளர் முருகானந்தம் முக்கிய உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி தமிழகத்தில் அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள் அலுவலகம், வருவாய்த்துறை உள்ளிட்ட அரசு அலுவலகத்தில் ஒவ்வொரு நாளும் பொதுமக்கள் சார்பாக ஆயிரக்கணக்கான புகார் மனு அளிக்கின்றனர். இதில் பலரின் மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுப்பதில் காலதாமதம் ஏற்படுவதாக புகார் எழுந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். எனவே புகார் தொடர்பாக பொதுமக்களிடமிருந்து மனு கிடைத்த நாளில் இருந்து அதிகபட்சம் ஒரு மாத காலத்திற்குள் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் பொதுமக்களுக்கு அவர்கள் அளித்த புகார் மனுக்கு 3 நாட்களில் ஒப்புகை சீட்டு வழங்குவதும் புகார் மனு மீதான முன்னேற்றம் குறித்து தெரிவிக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார். மேலும் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட புகார் மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை கூடுதல் கால அவகாசம் தேவைப்படும் பட்சத்தில் அது குறித்து புகார் கொடுத்த மக்களிடம் எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்களில் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள சாத்தியமில்லை என கண்டறியப்பட்டால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு மாத காலத்திற்குள் நியாயமான பதில் வழங்கப்படலாம் என தலைமைச் செயலாளர் தெரிவித்துள்ளார். அனைத்து அரசு செயலாளர்கள், துறைத் தலைவர்கள், மாவட்ட ஆட்சியர்கள் இந்த உத்தரவை கவனமாக பின்பற்றி மாதந்தோறும் அறிக்கை சமர்ப்பிக்க உத்தரவு வேண்டும் என தலைமைச் செயலாளர் உத்தரவிட்டுள்ளார். நண்பர்களே, தமிழக அரசு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னுடைய Jennita shorts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.